பர்சன்டேஜில் ஒரு சில முக்கியமான ஃப்ராக்ஷன் டு பர்சன்டேஜ் வேல்யூ பார்க்கலாம். இந்த வேல்யூஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா சிம்பிளிஃபிகேஷனில் வரக்கூடிய ஒரு சில பர்சன்டேஜ் சம் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 500இன் 1/2 ப்ளஸ் 300இன் 33.3% கொடுத்தாங்களா? ஸோ நம்ம 33.3க்கு இங்கே 1/3 டேரெக்டாக நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணி ஈஸியாக அந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு 1க்கு 100%, 1/2க்கு 50%, 1/3க்கு 33.33%. இதை 33 1/3% ரைட் பண்ணலாம். அடுத்தது 1/4க்கு 25%, 1/5க்கு 20%, 1/6க்கு 16.66%. இதை 16 2/3ன்னு ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 1/7க்கு 14.28%, அதுவே 14 2/7%னு ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 1/8க்கு 12.5%, இதை 12 1/2ன்னு ரைட் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கொடுத்தாலும் நம்ம இந்த வேல்யூவை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது 1/9க்கு 11.11%, இதை 11 1 divided by 9% write பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/10க்கு 10%, 1/11க்கு 9.09%, இதை 9 1/11% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/12க்கு 8.33%, இதை 8 1 divide by 3% write பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/13க்கு 7.69%, இதை 7 9/13 ரைட் பண்ணலாம். 1/14ங்கிறது 7.14%, இதை 7 1/7% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/15ங்கிறது 6.66%, இதை 6 2/3% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/16ங்கிறது 6.25%, இதை 6 1/4% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/17ங்கிறது 5.88%, இதை 5 15/17% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/18ங்கிறது 5.55%, இதை 5 5/9% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/19ங்கிறது 5.26%, இதை 5 5/19% ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் 1/20ங்கிறத 5% ரைட் பண்ணலாம்.